இது ஒரு வித்தியாசமான காய். இது பேர் கரிப்பலா. பலா குடும்பத்தை சேர்ந்தது. ஆனால் இதுக்கு பழம் சாப்பிடக்கூடாது. இதை ஏன் கரிப்பலான்னு சொல்கிறாங்கன்னா, உலகத்திலே சத்தான பொருள் மாட்டுக்கறி தான். நீங்கள் திங்குறீங்களோ திங்கலையோ, சத்தான பொருள் மாட்டுக்கறி தான். மாட்டுக்கறிக்கு சமமான சத்து இருக்கிறதுனால தான் இதை கரிப்பலான்னு சொல்கிறாங்க. இதை வந்து சரியா மட்டன் பீஃப் சமைக்கிறது மாதிரி அதே மசாலா போட்டு சமைக்கணும். சமைச்சா மாட்டு கறியில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் இதில் இருக்குது. இது வந்து காய்கறி வகையை சார்ந்தது, ஆனால் பலாக்காய் குடும்பத்தை சார்ந்தது. இதுக்கு பழத்தை வந்து மேக்சிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் காட்டுவாசிகள் மாதிரி இருக்கிறவங்க சாப்பிட்றோம். இல்லை, இதுக்கு வந்து வேரில் உள்ள செடி தான் சீக்கிரம் காய்க்கும். பொதுவாக நர்சரியில் விதையில உள்ளது வச்சிருக்கிறாங்க, அது மேக்சிமம் காய்க்காது. இதுக்கு உங்களுக்கு 2.5 சென்ட் பூமி வேணும். சரியா? இது என் கான்டாக்ட் நம்பர் 7708306964. வாழ்த்துக்கள். இல்லை இல்லை, இதுக்கு செடி உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கும். இல்லை இல்லை, ஆன்லைனில் தான் வாங்கணும். நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை நண்பரே.